அப்போ கருணைக்கிழங்கு இதெல்லாம் யார் வாங்குவாங்க? வெத்தலை கிழங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த கிழங்கு மாதிரி இருக்கலாம்ல பலமா. இதுதான் நம்ம இன்னைக்கு விட்டுட்டு போனதே. அதாவது விவசாயத்தை நம்ம தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு விவசாயத்தை வேற ஒருத்தர் படிச்சுட்டு வந்து சொன்னால் அதை கேட்டுக்கிட்டு ஆமாம் இதுதான் சரின்னு நம்ம நினச்சிட்டு செய்கிறோம் இல்லையா? யாரெல்லாம் ஒரு பொருளை நுகர்றீங்களோ அவங்க எல்லாரும் மாறும்போது தான் இங்கே விவசாயம் மாறுவான். இந்த விவசாயம் எல்லாம் மாறும்போது இந்த விதைகளும் மாறும். இந்த பாரம்பரிய உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாருமே என்ன நினச்சிக்குவீங்க, இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, நீங்கள் தான் அதிகமாக சாப்பிட போகிறது இல்லையே, காலையில் இவ்வளோ வரகுல போட்ட கஞ்சி தான் குடிச்சிருக்கிறீங்க, அஞ்சு ரூபா செலவாயிருக்குமா? ஆனால் இதை வாங்கி வீட்டில் எடுத்துன்னு போய் எத்தனை பேர் செய்வீங்க? இந்த மாற்றம் இங்கேயே முடிஞ்சு போயிடுமே. இதை யார் யாரெல்லாம் விலைய விளைய வைக்கணும்னு நினைப்பீங்க? ஒரு விவசாயியாக இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்கணும்னு நினச்சா தானே விவசாயியை விளைய வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ இது எல்லாமே யார்கிட்ட இருந்து மாறும்? உங்களை போல மக்கள், அதாவது கன்சியூமர்ஸ். யாரெல்லாம் ஒரு பொருளை நுகர்றீங்களோ அவங்க எல்லாரும் மாறும்போது தான் இங்கே விவசாயம் மாறுவான். இந்த விவசாயம் எல்லாம் மாறும்போது இந்த விதைகளும் மாறும். இந்த விவசாயத்துக்கும் இந்த மரபு விதைக்கும் ஒரு பெரிய நெருங்கின ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு நிலத்துலையுமே ஒரு சிலது ரொம்ப சூப்பராக வரும். அதாவது நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வரும். சொல்ல போனோம்னா ஒவ்வொரு விவசாயமே தன்னுடைய மேட்டு நிலத்துக்கு ஒரு நெல் ரகம், பள்ளத்துக்கு ஒரு நெல் ரகம், மேட்டு ரகத்தில் மேட்டு நிலத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளோட சாகுபடி முறை, அதனுடைய மெத்தடாலஜி, அது என்னென்ன பண்ணணும் அப்படின்றது எல்லாமே அதை சார்ந்து இருக்கக்கூடிய அறிவு எல்லாமே தனித்தனியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அது எல்லாமே தொலைஞ்சு போய் எல்லாரும் என்ன பண்ணுறாங்களோ, இல்லைன்னா ஒரு யூனிவர்சிட்டி என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ, அதாவது விவசாயத்தை நாம் தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி விவசாயத்தை வேற ஒருத்தர் படிச்சுட்டு வந்து சொன்னால் அதை கேட்டுக்கிட்டு ஆமாம் இதுதான் சரின்னு நம்ம நினச்சிட்டு செய்கிறோம் இல்லையா? ஒரே மாதிரியான இந்த மோனோப்ளைஸ்டு மெத்தடாலஜி இது ரொம்ப ரொம்ப தவறானது. எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. மேடாக இருக்கிறது மேடாக இருக்கணும், பள்ளமாக இருக்கிறது பள்ளமாக இருக்கணும். அங்கே இருக்கிற டைவர்சிட்டியை அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். ஒரு விஷயம் எங்கள் எல்லா ஃபோன்லேயும் இப்போ இந்த சிட்டுக்குருவி பற்றிலாம் நிறைய பேசிகிட்டே இருந்தோம்ல. இந்த பக்ஷி ராஜா படம் வந்தப்போ கூட நிறைய பேசிகிட்டே இருந்தோம். சிட்டுக்குருவி வெறும் செல்ஃபோனால் மட்டும்தான் அழிஞ்சு போச்சா? அதுக்கு உணவு இல்லை. நீங்கள் உணவு இல்லைன்னா இங்கே இருப்பீங்களா? உங்களை கூட்டு போய் காட்டில் விட்டுறாங்க. தப்பி பிழைச்சி ஓடியாந்துட மாட்டீங்க. ஏன்னா உணவு உற்பத்தி பண்ண தெரியாது நமக்கு தான். நம்ம தான் சார்ந்து தானே இருக்கிறோம்.
சார்ந்துதான் இருக்கிறோம். அப்ப ஒரு குருவியோ ஒரு பறவையோ இங்க இல்லாம அழிஞ்சு போகுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அங்க வெளியே இருக்கிற சூழலை தாண்டி அங்க உணவு இருக்குதா இல்லையான்றது தான் முதல் காரணம். எல்லா சூழலையுமே ஒரு உயிர் தகவமைச்சு போயிட்டே இருக்கும். எவ்வளோ சூடானாலும் நம்ம தாங்கிக்கிறோம், எவ்வளோ கோல்டானாலும் நம்ம தாங்கிக்கிறோம், காலநிலை மாற்றத்தையும் தாங்கிக்கிறோம். உடம்பு சரியில்லாம ஆகுது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதை தாண்டி நம்ம உயிரோடு தானே இருக்கிறோம், அழிஞ்சு போயிடலையே. ஏன்னா இது தகவமைச்சிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடம்புன்றது. ஆனால் உணவு இல்லாத போச்சுன்னா இது தகவமைக்காது. அங்கே இருக்கக்கூடிய அந்த எக்கோசிஸ்டத்தில் ஒரு இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகுது. அந்த இம்பேலன்ஸில் சிக்கி த செத்து போகிறது தான் இந்த சின்ன சின்ன பூச்சிங்க, சின்ன சின்ன பறவைங்க. இந்த ப்ரிடேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பூச்சிகள் அழிஞ்சு போகிறதுக்கான காரணமும் அதுதான். இன்னைக்கு விவசாயத்தில் பெரும் பிரச்சனை என்ன? பூச்சி தொந்தரவாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த பூச்சி தொந்தரவு, பூச்சி பிடிச்சி சாப்பிட்ற பூச்சி இருந்தால் நமக்கு என்ன பிரச்சனை? அப்போ அதில் ஏற்படுற இம்பேலன்ஸ் தான் இதுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே, ஒவ்வொரு சின்ன இடத்துலையுமே நீங்கள் ஒரு பெரிய பயோடைவர்சிட்டியை கிரியேட் பண்ணீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மரபு ரகத்தை வச்சு இது எல்லாமே நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். மனுஷனால் மாறினது தான் இது எல்லாமே. மனுஷன் இதை நினச்சா இதை திரும்பி கொண்டு வர முடியும். அதுக்கு எல்லாருமே நீங்கள் எல்லாரும் துணை புரியணும். நிலம் இருக்கிறவங்க அதுக்கான வேலையை செய்யுங்க, நிலம் இல்லாதவங்க அதுக்கான உந்து சக்தியை வேலையை செய்யுங்க. அதுவும் செய்ய முடியாது அப்படின்னும் போது நிறைய வாலண்டியர்ஸாக கிளம்புங்க. வெளியில இப்போ நிறைய பனைமரங்கள் நடுறாங்க, அந்த மாதிரி நிறைய வாலண்டியர்ஸ் ஒர்க் நடக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு இதில் பங்கேற்றுக்குங்க. இது மூலிமா உங்கள் உடம்பும் மனசும் பெருமளவில் மேம்பட்டு இருக்கும். இன்னைக்கு நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்குது, மந்தத்தனமாக இருக்குது, இது எல்லாத்தையுமே விட்டு நீங்கி விலகி இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்ற லைஃப்குள்ளே இருந்து வெளியே வந்து எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும்ன்றதை நம்புகிறோம். அப்போ இந்த விதை, ஒரு விதை எவ்வளோ காய்ச்சிட முடியும், எவ்வளோ பெருசாக விருட்சமாக மாறிட முடியும் அப்படின்றத ஒரு சின்ன ஆலமர விதையை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஆலமரத்தோட விதை எவ்வளோ பெருசு இருக்கும்? ஒரு ஆலமரத்தோட விதையை பார்த்துருக்கீங்களா இல்லையா? யாருமே பார்த்தது இல்லையா? பழம் பார்த்துருக்குறீங்கல்ல? ஒரு மணலோட அளவுக்கு, மணலை விடவே சின்ன அளவு தான். நம்ம சொல்ல போனோம்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அந்த கசகசா சைஸ் இருக்குமா? அப்போ அந்த அளவுக்கு சிறிய விதைக்குள்ள இருக்கிற உயிர் தான் இவ்வளோ பெரிய ஆலமரத்தை உருவாக்குது. அப்ப அந்த மாதிரியான விதைய நம்ம பெருசா பொருட்படுத்துறது இல்லை. விதைய வெறும் லேசான ஒரு பொருளா நினைக்கிறோம். ஆனா அந்த விதை தான் இந்த பூமி உருவாகிறதுக்கும் நம்மெல்லாம் பொறுக்கிறதுக்கும் இந்த உலகத்துல ஏற்பட்ட எல்லா மாற்றத்துக்கும் கருநிலையா இருக்குதுன்றது இந்த விதை தான். இப்பேற்பட்ட விதைய அது நீங்க இல்லைன்னா அது பாதுகாத்துக்கும் தான், அது உண்மைதான். நீங்க இல்லைனாலும் இங்க எல்லாமே விளையும். ஆனா என்ன, ம- மனுஷன் மட்டும் எலிமினேட் ஆயிடுவான். ஏன்னா நமக்கான உணவு இங்க கிடைக்காம போயிடும் இல்லையா? எங்க உணவு இல்லையோ அங்க உயிர் இருக்காது. நமக்கான உணவு தான் இங்க கிடைக்காம போகுது. மற்றதுக்கான உணவு தன்னால் அதுங்களா தயாரிச்சுக்குது. ஏன்னா அதுக்கான மரத்தை விதைக்குது. அப்படின்னும் போது அங்க இருக்கிற உயிர் சூழல் அது அப்படியே பார்த்துக்கும், நம்ம தான் இங்க அழிஞ்சு போவோம். அப்ப இது எல்லாத்தையுமே நம்ம மீட்டு கொண்டு வரணும்னா இந்த விதைகளை ரொம்ப முக்கியமா நம்ம கையில் எடுக்கணும். ஒரு வெண்டைக்காய் விதை வீரிய ரகம் எவ்வளவு காய்க்குங்க? இன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல வாங்குற ஒரு விவசாயி சொல்லலாம், மார்க்கெட்ல வாங்குற வீரிய விதை ஒரு செடி எவ்வளவு காய்க்கும்? ஐம்பது காய் காய்க்கும். முப்பதுல இருந்து ஐம்பது காய் சராசரி. ஏன்னா நெருக்கமாக நட்டுட்டாங்கன்னா அவ்வளோ கூட காய்க்காது. நல்லா இடைவெளி விட்டீங்கன்னா முப்பதுல இருந்து ஐம்பது காய் காய்க்குது. ஆனா நம்ம கிட்ட நூத்தி இருபத்தி ரெண்டு வெண்டை உடைச்சதுக்கான ஆதாரம் இருக்குது ஒரு செடியில. அப்ப அது வீரியமா இது வீரியமா? இருநூத்தி இருபத்தி நாலு கத்திரிக்காய் ஒரு செடியில. ஒரு கத்திரிக்காய் சாதாரணமா ஐம்பதுல இருந்து நூறு கிராம் சராசரி எடை வரும். அப்ப ஒரு செடியில இருந்து எவ்வளவு வருது? இருபது கிலோ தாண்டி போகுது. இதெல்லாம் ஆதாரம் இல்லாம பேசல, நம்ம தோட்டத்துல போட்டு நம்ம எடுத்ததை தான் பேசுறோம். ஒரு தக்காளி செடி சாதாரணமா பதினஞ்சுல இருந்து இருபது கிலோவை ஈஸியா காய்ச்சிருது. இன்னும் செடி தக்காளிலாம் சொல்ல போனோம்னா அது இன்னும் கூட அதிகமா போகுது, அது கணக்கிடவே முடியாது. அப்படி ஏன்னா நிறைய பறிப்பு இருக்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம வீரிய ரகம்னு நமக்கு புகுத்தப்பட்ட எல்லாமே வெறும் ஈல்ட நம்பி தானே கொடுத்தாங்க. ஆனா அதை விடவே ஒரு நாட்டு ரகம் ஒரு மரபு ரகம் அதிகமா காய்க்குதுன்னா ஏன் நம்ப முடியாது? அப்ப அந்த மாதிரியான காய்கறிகளை தான் இங்க நம்ம காட்சிப்படுத்தி இருக்கிறோம். ஒரு வெத்தலைவள்ளி கிழங்கு, வெத்தலைவள்ளி கிழங்கு எத்தனை பேர்லாம் பார்த்துருக்குறீங்க? இப்ப ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியுது வெத்தலைவள்ளி கிழங்குனா. ஆனா ஏன் இது மார்க்கெட்டுக்கு வரல? இல்ல வாங்குறவங்க இருந்தா ஏன் விளைய வைக்காம போறாங்க? எல்லாருமே பீட்ரூட்டு கேரட்டு அந்த மாதிரியே போயிட்டா அப்ப கருணைக்கிழங்கு இதெல்லாம் யார் வாங்குவாங்க? வெத்தலைவள்ளி கிழங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த கிழங்கு மாதிரி இருக்கலாம்ல பலமா. இதுதான் நம்ம இன்னைக்கு விட்டுட்டு போனது. வெளிநாட்டு காய்கறி மோகத்துல நம்ம இறங்கிட்டதுனால நம்மூர் காய்கறிகள்லாம் விட்டு போயிருச்சு. நம்பூர் காய்கறிகளோட அந்த உணவு பழக்க வழக்கம் விட்டு போயிருச்சு. அது எப்படி சமைக்கணுன்ற அறிவு விட்டு போயிருச்சு. அது எப்படி விளை வைக்கணுன்ற அறிவு கெட்டு இல்லாம போயிருச்சு. அதுக்கான மண் பக்குவம் என்ன பண்ணணும்? இது அப்படியே பின்னாடி போனோம்னா இது பெரிய ஒரு அறிவை நம்ம தொலைச்சிட்டோம். நம்ம எதை அறிவு நினைக்கிறோம்? இன்னைக்கு டெக்னாலஜி யூஸ் பண்றதுயா? டெக்னாலஜி யூஸ் பண்றது அறிவு கிடையாது, அது ஒரு பிராக்டிஸ். அப்ப இந்த அறிவெல்லாம் தொலைச்சதுக்கு பின்னாடி நம்ம எங்க விட்டதுனால, நம்ம தட்டுக்கு வர்றது தள்ளி வச்சதுனாலதான் இது எல்லாமே நடக்குது.
தட்டுக்கு வந்த ஒரு கருணைக்கிழங்கையோ வெத்தலைவள்ளி கிழங்கையோ சேனக்கிழங்கையோ சேம்பையோ நீங்க இதெல்லாம் சாப்பிட்ருந்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உள்ள வந்திருக்குமா? இதெல்லாம் வேணாம்னு நீங்க தவிர்த்ததுனால தானே உருளைக்கிழங்கு உள்ள வருது, ஒரு கேரட் உள்ள வருது, ஒரு பீட்ரூட் உள்ள வருது, முட்டைக்கோஸ் காலிஃப்ளவர் தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு ஃபேவரட். அதை தாண்டி ஒன்று வந்திருக்கு ப்ரக்கோலி. ஸோ இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்ல வரல. நீங்க உங்க ஆசைக்கு ஒரு நாள் ஒரு நாள் தேவையை நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாம். ஆனா அது உங்க உடம்பு தேவையை பூர்த்தி பண்ண போறது இல்லை. ஏன்னா நீங்க இந்த இடத்துல இருக்கிறீங்க, இந்த என்விரான்மெண்ட்ல வாழறீங்க, நீங்க அங்க இல்லை. அந்த மாதிரியான உணவுகளை எடுக்கும்போது தான் இது வந்து உடல் சீர்நிலையை மாத்தி உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன அந்த சரி சின்னதா ஒரு ஜலதோஷம், சின்னதா ஒரு சூடு ஜுரம், இந்த மாதிரி மாத்தி மாத்தி உங்களுக்கு அந்த சிம்டம்ஸா காட்டிக்கிட்டே இருக்குது, நீங்க தேவையில்லாத சாப்பிட்றீங்கன்றத. அப்ப இது எல்லாத்தையுமே தவிர்க்கிறது மூலியமா நம்ம நாட்டு காய்கறிகளை மறுபடியும் மீள்வர்க்கம் பண்ணலாம். இது எல்லாத்தையுமே மறுபடியும் மீட்டு கொண்டு வரலாம். நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஆரோக்கியத்தையும் இந்த உயிர்களோட பன்மயத்தையும் பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.